டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான ஆடி மாத பலன்கள் மற்றும் சனி வக்ரத்தின் பலன்களை இப்போது பார்க்கலாம். இந்த மாதம் சனி வக்ரமாகிறார். சனி உங்களது 5ஆம் இடத்துல இருக்கார். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் தடைகள் நீடித்து வந்த நிலையில குழந்தைகள் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்களும், குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், நல்ல ஒரு மருத்துவரை அணுகக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்ரம் என்பது இது மாதிரியான ஒரு நல்ல பலன்களை தரும் அப்படிங்கிறதுனால சூரியனின் ஒளியை மெதுவாக பெறக்கூடிய இந்த சனியினுடைய அமைப்புகள் இருக்க இருக்க இனி வரும் காலங்களில் இந்த 5ஆம் இடம் சார்ந்த புத்திரவாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள். 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். வக்ரம் பெற்று சனி பார்க்கையில 7ஆம் இடத்தின் நன்மைகளை செய்ய வேண்டும் என்கின்ற அமைப்பின்படி சனி வக்ரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகளை திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால வருகின்ற மாதங்கள்ல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. உங்களது 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி வலுத்து பார்ப்பது எப்போதுமே ஓரளவிற்கு நன்மைகளை தரத்தான் செய்யும். ஏன்னா குருவின் வீட்டில் வக்ரமாகிறார் அப்படிங்கிறது.